உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ நான் அங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் நான் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புயல், மழை, வெள்ளம், யாழ்ப்பாணமே ஒரு சுடுகாடான நிலையில் நான் போய் கொண்டிருக்கேன்னு சொல்லணும். அப்போல்லாம் மழையும் மக்கள் எல்லாம் தத்தளிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ அந்த இடங்களை நோக்கி தான் இப்போ நான் போய் கொண்டிருக்கிறேன். வாங்க பார்ப்போம். சரிதானே? யாழ்ப்பாணம் மீன் சந்தை பகுதி. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன மழைடா சாமி, வேணாமன்ற அளவுக்கு போகுது மக்களே, அப்படி இருக்கு பாருங்க. இங்கே மழை என்ன மழை அடிச்சு ஊற்ற வலிக்கிடுது. இப்போ சரியா இப்போ ஒன்பது மணி, ஒன்பது மணிக்கு இந்த மழை. குடை பிடிக்கிறேன், குடையக்குள்ளே தண்ணி வருது. இது என்ன இப்போ என்னத்துக்கு தான் குடை செய்கிறாங்களோ தெரியாது. இங்கே இருக்கிற எல்லாமே லோக்கல் கள்ள சனியனுங்கள். குடையக்குள்ளால தண்ணி ஊற்றுனா பாருங்களேன், புது குடை பாருங்க. யாழ்ப்பாணம் இப்போ இப்படி தான் இருக்குது யாழ் நகரம். இப்படியே உடனே நான் உங்களை காட்டுறேன் வாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் வரைக்கும் போக போகிறோமா. இப்போ முதல்ல நல்லூர் போயிட்டு அப்படியே பிறகு இப்போ தா தாழ்வு நிலையான இடங்களில் கரையோர பிரதேசங்களில் இருக்கிற மக்களையும் போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஐயையோ அதில் நடக்கவே இல்லை அவங்களோட பயங்கர மழை. வாங்க பார்ப்போம் அப்படியே. இங்கே பாருங்க, வெள்ளத்தையும் மழையையும் பாருங்க. அப்பா சரி, இதோட சரி, எல்லாம் முடிஞ்சு, மக்கள் செத்து போச்சு. டேய் மேலாப்படா எல்லாம் போக வண்டியில் வாராங்க உலாக்கி கொண்டு. ஒரே ஒரு மரக்கறி கடை திறந்துருக்கு பாவம். இங்கே பாருங்க. சரி, கதை முடிஞ்சு, யாழ்ப்பாணம் மூழ்கி போச்சு. என்ன மழையப்பா. ஆறா இருந்தாலும் நீங்கள் என்ன தான் செய்யுங்கோ, அணு உண்டு கூட செய்யுங்கோ, ஆனால் இயற்கையை நீங்கள் சீண்டி பார்க்க நினைக்காதீங்க. எவனாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும், அமெரிக்கனாக இருந்தாலும் சரி, நம்மட ஒன்றுமில்லாத ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, இயற்கையை சீண்டி பார்க்க வழிக்கிட்டால் அது பிறகு கஷ்டத்தில் முடியும் பாருங்க. இயற்கை தன்னுடைய வேலையை காட்டிச்சுதோ ஒரு ஆணியும் பிடுங்க இயலாது. இந்த பாருங்க, சாரி, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர மழை அடிச்சு ஊற்று. இங்கே பாருங்க, கீழே காலை பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு நிற்கி தண்ணி. என்ன இந்த கதை முடிஞ்சு. இயற்கையோட யாரும் விளையாடக்கூடாது. இயற்கை எப்பவுமே பல விஷயங்களை கற்றுத்தரும். அதில் இதுவும் ஒரு விஷயம்தான் பாருங்க. சரிதானே? இதில் வந்து இப்போ ரோட்டு எல்லாமே நீ அரிச்சு போயிடும் இந்த மழை தண்ணிக்கு. ஐயோ கடவுளே, கெட்ட புள்ளி கெட்ட புள்ளின்ற மாதிரிக்கு. சரியா? இங்கே பாருங்க, இதுக்குள்ள என்னண்டு தான் நம்ம மூழ்கி தான் போகணும் இனி யாழ்ப்பாணம். இங்கே பார்த்தீங்களா, அப்பா இன்னும் கொஞ்சம் பண்ணால் அங்கே வந்துடும். இங்கே கால் அரை கால் முட்டிட்டுது. கடைகளுக்கெல்லாம் தண்ணி போயிருக்கும். ஆனால் எல்லாம் நல்லா கல் போட்டு வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அரைக்கால் முட்டி போயிட்டு மக்களை இதில். ஐயோ என்ன தண்ணிடா சாமி. ஆமாம், அப்போ இந்த இதுகெல்லாம் எடுத்து காட்டுவோம்னா உங்களுக்கு வந்திருக்கிறேன்னு பாருங்கள். பார்த்துட்டு மக்களுக்கு உதவியில் இருக்கிற நீங்கள் உதவியில் செய்யுங்கோ, இல்லாத நீங்கள் இருக்கிற வயல்கிட்ட வாங்கி உதவியில் பெற்றுக்கொள்ளுங்கோ. சரிதானே? பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் கொழும்பு பஸ்ஸுகள் நிற்கிது. இது பதுளை பஸ், பதுளைக்கு போகிற பஸ் இரவுக்கு போகும். இதை பார்த்தீங்களா? இப்போ எந்த பகுதியாக நடந்து வந்துடுறாங்க பாருங்கள். இங்கே இந்த பகுதியால் தான் நடந்து வந்துடுறாங்க. சரி, மழை வெள்ளம் எல்லாம் மக்கள் செத்து போச்சு. இங்கே வா, எங்கேயோ வேலைக்கு போ, எங்கேயோ அப்படி ஜாஃப்னா ரஜித் தண்ணிட்டு போகிறாங்க. ஒரு யூடியூப் சேனல், யூடியூப் சேனலில் நாங்களும் பார்த்தா கொஞ்சம் பேர் எடுத்துட்டேன். வணக்கம், என்ன காணுமா? பாருங்க, யாழ்ப்பாணம் இப்படி தான் கிடக்கு. இது நான் பா இது வந்து யாழ் நகரத்தில் சும்மா காட்டுறேன். சனம் பாதிக்கப்பட்ட சனம் வந்து கரையோர பிரதேசங்கள்லாம் அதிகமாக இருக்குது. நாங்கள் அதில் போய் பார்ப்போம். இருக்கிறது தண்ணி என்ன இப்படி தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஏரிக்குள்ளே கொண்டு வந்து கடையில் கட்டுறது. உயர்த்தி கட்டணுமே நைனி கடையில். இங்கே பாருங்க, பா அண்ணேன கடை. அப்போ அண்ணேட்ட டீ இருக்கோ? இங்கேயோ டீ குடிக்கிறார். இல்லை, இது டீ கடையா? அட இங்கே பார்த்தீங்களா? இனி யாழ்ப்பாணத்தில் கடை கட்டணும்னா ஒரு மாடிக்கு மேலே தான் கட்டணும் டவுனுக்குள்ளே. பாருங்க, இதுதான் வந்து பண்ண கடற்கரை பகுதி. என்ற ட்ராஸாவு என்ன மழை அடிச்சிருக்குன்ருக்கு. இங்கே பாருங்க, கடலெல்லாம் நிரம்பி போய் கிடக்கு. இதுல எல்லாம் சும்மா தப்பு தண்ணி தான் நிற்கிறது. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்க உண்மையாக பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா? இங்கே இங்கே இந்த ரோட்டோடு நிற்கிது தண்ணி. உண்மையில் வந்து இவ்வளவு நிற்கிறே இல்லை இந்த இதில். இந்த கடற்பகுதியில் வந்து சும்மா தப்பு தண்ணி தான் நிற்கிறது. இங்கே பார்த்தீங்களா, அவ்வளவு நிறைஞ்சு போயிருக்கு. இன்னும் ஒரு கொஞ்சம் மழை அடிக்குமா இருந்தால் இன்னும் பெரிய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், அதுல எல்லாம் அட்டை பண்ணை இருக்குது பாருங்கள். அந்த அட்டை பண்ணையெல்லாம் சரி மூழ்கி போச்சு. அதெல்லாம் நட்டம்தான் வரும். என்னென்னு சொன்னால் இந்த மழை தண்ணி அதுக்கு மேலால நிற்கு. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. அப்பா இதெல்லாம் பயங்கர தாழ்பமான இடமா. இதெல்லாம் வந்து சும்மா தப்பு தண்ணி தான் இதில் நிற்கிறது. பார்த்தீங்களா, இதில் எவ்வளோ தண்ணி நிற்கணும். அப்போ எப்படி மழை பெஞ்சிருக்கன்றதை பாருங்கள். இப்போ பண்ண பகுதியில் நிற்கிறோம். இப்போ அப்படியே நாங்கள் போவோம் வாங்க. அடித்து கொட்டுதோ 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 கொட்டிக்கிட்டே இருக்குது. உதவி பிடிச்ச மழை. ஆ பாருங்க, என்ற ராசாவே.
இப்போ எப்போ தான் நிற்க போகிறது தெரியல. அது நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் இந்த மழை புயல் தாக்கம் இருக்கும்னு தான் சொல்லியிருக்கான், இருபத்தெட்டு இருபத்தொம்பது வரைக்கும். இப்போ பாருங்க இங்கே இதுக்குள்ள இப்போ இதுக்கு எவ்வளோ மீன் நிற்குமேண்ணே என்ன தெரியல. மீன் நின்றா எல்லாம் பிடிச்சிருப்பாங்க, ஆனால் மீன் இல்லை போலடா. சரி ஓகே உறவுகளே, நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற இடங்களை நோக்கி தான் நாங்கள் போக போகிறோம். வாங்க. இரவு பிடிச்ச மழை, ஐயோ சனியன் நிற்கிதே இல்லை. இங்கே பாருங்க என்ன அடி அடித்து கொண்டிருக்குது. எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி போய் கிடக்குஞ்சால எல்லாம் மூகுது. நாங்கள் அந்த பண்ண கடற்கரை இருக்கா பார்த்துட்டு அப்படியே போவோம். இரவு தொடங்கின மழை பாருங்க இன்னுமே விட இல்லை. இப்போ நான் யாழ்ப்பாணம் நகரத்தின் பின்பகுதியில் நிற்கிறேன், கோட்டை பகுதியில் நிற்கிறேன். இப்போ நடந்திருக்கோம் பண்ண கடற்கரை இருக்கா போய் பார்க்க போகிறேன், எப்படி இருக்கான்ட்டு பார்த்துட்டு அப்படியே மக்கள் கரையோர பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன நிலைமையில் இருக்கிறாங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பாருங்கள். ஒரு அவளைஞ்ச பாருங்கள், அடித்து ஊற்றுற மழையை பாருங்கள். என்ற கடவுளாரு சி என்ன மழைடா சாமி, போதும்டா சாமி என்ற அளவுக்கு தான் இந்த மழையை அடித்து ஊற்றி கொண்டிருக்கு. இப்போ நான் யாழ்ப்பாணம் பண்ண பகுதியெல்லாம் நிற்கிறேன், பின் கோட்டை பகுதி. நான் உங்களை பின்னால் கொண்டே காட்டுறேன் என்னென்ன நடக்குதுன்றதை. அதோட வந்து மக்கள் கரையோர பிரதேசங்கள் இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. என்னென்னு சொன்னால் பாருங்கள், யாழ்ப்பாணம் சிட்டிலே எப்படி இருக்கண்டா இப்போ கரையோர பகுதியில் எப்படி பாதிக்கப்படுறாங்க. இப்போ நாங்கள் அந்த பண்ணையோருக்கா போய் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கரையோர பிரதேசங்களை நோக்கி போவோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பண்ண பகுதியில் நிற்கிறோம், அப்படியே பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பண்ண பண்ண கடற்கரை பார்க்குறதுக்கு வாங்க, அங்கே என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கரையோர பிரதேசத்தை நோக்கி போவோம். ஒரே மழையாக இருக்குது, மயல் புள்ள வெள்ளம் புயல், சி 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 என்ன கொடுமைடா சாமி. அது கார்த்திகை மாதம் என்றாலே இப்படித்தான் அழுது கொட்டும், இயற்கையே அழும்.